வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு பருப்பு சாதம் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் எதுவும் காய் இல்லைன்னா டக்குன்னு இந்த பருப்பு சாதம் செய்து சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்யறதும் ஈஸி, நல்லா ஒன் பாட் ரெசிபி இது. செய்கிறதும் ஈஸி, சாப்பிட்றதும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுமாரி நம்ம எங்கன்னா வெளியே போயிட்டு வந்துட்டோம், எதுவும் காய் எதுவும் இல்லையா, வீட்டில் வெங்காயம் தக்காளி தான் இருக்குதா, உடனே இந்த பருப்பு சாதம் செய்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு வத்தலோ அப்பளமோ இல்லைன்னா ஒரு முட்டை ஆம்லேட்டோ செய்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த பருப்பு சாதம். இப்போ இந்த சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு டம்ளர் அளவு புழுங்கலரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி புழுங்கலரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த புழுங்கலரிசி பதில் பச்சரிசி கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு டம்ளர் அளவு அரிசி எடுத்து வச்சுருக்க, போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிசி எடுத்த அளவில் பாதி அளவு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், துவரம் பருப்பு பாதி அளவு எடுத்து வச்சு ஒரு ஒரு அளவு வந்து ஒரு டம்ளர் வந்து அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு. இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், ரெண்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு நல்லா குழஞ்சி வரும் உங்களுக்கு சாதம் நல்லா. அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையானது ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா. நான் பச்சை மிளகா ரெண்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சாம்பார் பவுடரும் போட போகிறோம், அதனால் ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுங்க. குக்கர் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த சாதத்துக்கு. நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஆப்ஷன் தான், ஆனால் சாம்பார் பருப்பு சாதத்துக்கு நெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் கண் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ நம்ம எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றாவே போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் பொடி பொடியாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை நான் வந்து இதுமாரி தட்டி போடுறேன். தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இஞ்சி கூட நீங்கள் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடி பொடியாக துருவி போட்டுக்கலாம். இப்போ பெருங்காய தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாய் போடு. நீங்கள் தாளிக்கும் போதே போட்டுக்குங்க, நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா தக்காளியெல்லாம் தெரியல பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதக்கிக்குங்க.
இப்போ மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ மஞ்சள் தூளும் சாம்பார் பொடி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த சாம்பார் பொடி சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்குங்க. நல்லா பாருங்கள், நல்லா சாம்பார் பொடியெல்லாம் நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி ஊற்றுறேன் நான். இப்போ நம்ம ஒன் ஒன்றரை டம்ளர் எடுத்து பாருங்களா, ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு. ஒன்றரை டம்ளருக்கு நான் மூணு அளவு தண்ணி ஊற்றுறேன். நான் நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் நாலரை டம்ளர் அஞ்சு டம்ளர் கூட ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நல்லா குழைய வேணும்னா அஞ்சு டம்ளர் ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் இந்த தண்ணியில் நல்லா செக் பண்ணிவிட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வருது பாருங்கள். நம்ம ஊற வச்சுருக்கோம் பாருங்கள் அரிசியும் பருப்பும், அதில் நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக வேகும், நல்லா குழஞ்சி வரும் உங்களுக்கு. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். விசில் வச்சு ஒரு நாலு அஞ்சு விசில் கூட வச்சுங்க. நல்லா குழைய வேணும்னா அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் நெத்து நெத்தாக வேணும்னா தண்ணியும் கம்மியாக வச்சுக்கோங்க. அப்புறம் விசில் வந்து நாலு விசில் வச்சுக்கோங்க. எனக்கு நல்லா குழைய வேணும், அதனால் நான் அஞ்சு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன் நான். பாருங்கள், நல்லா நல்லா இப்போ வெந்துருச்சு சாதம். இப்போ நம்ம கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மேலோட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஆப்ஷன் தாங்க, ஆனால் நெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாதம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. நெய் ஊற்றி கொத்தமல்லி இலை போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க அந்த சாதம் சாப்பிட்றதுக்கு. இது கூட நல்லா காரமாக பொரியலும் நல்லாயிருக்கும். முட்டை ஆம்லேட் நல்லா முட்டை முட்டை வந்து வறுத்து வச்சு சாப்பிட்டிங்க கூட நல்லாயிருக்கும். அப்பளம் நல்லாயிருக்கும். ஊறுகாய் அதோட சூப்பராக இருக்கும் இந்த சாதத்துக்கு. ரொம்ப சிம்பிளான சாதம் தாங்க, ஒன் பாட் ரெசிபி. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். பாருங்கள், நான் வத்தல் பொரித்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு இருந்தது, நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உருளைக்கிழங்கை வறுத்து வச்சுருக்கிறேன் சைட் டிஷ் இதுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரியே செய்து பாருங்கள். உருளைக்கிழங்கு தொட்டுன்னு இந்த சாதத்தை சாப்பிடுங்களா, அருமையாக இருக்கும். பசங்க நல்லா சின்ன பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காய் எதுவும் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி சாதம் செய்து கொடுங்களேன், நல்லா சாப்பிடுவாங்க. இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வணக்கம்.